Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் செய்கிற டிஷ் வந்து பச்சை மிளகாய் புளி மண்டி. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி போல் பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். தேவையான புளிக்கரைசல் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டும், ஒரு பூண்டு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டும் இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. சிறிது காயம், கருவேப்பிலை, வெந்தயம், ஜீரகம், உப்பு, கொஞ்சம் அரிசி கழனி, கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். என்ன வந்து செய்முறை உள்ளே போகலாமா, வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணுவோம். இந்த டிஷ் வந்து நல்ல சாதத்துக்கு நல்ல பசஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. நீங்களும் இந்த செய்முறை செஞ்சு பாருங்கள். கடாய் நல்லா காஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு மூணு டீஸ்பூன் கிட்ட எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சம் காய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயமும் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம கீறி வச்ச பச்சை மிளகாய் ஆட் பண்ணலாம். நல்லா குண்டு குண்டு மிளகாயாக இருக்குது பச்சை மிளகாய். நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும் பச்சை மிளகாயை.
நல்லா எண்ணெயில் நல்லா வதங்குது. நல்லா வதங்கணும். அந்த தோல் நிறம் வந்து மாறணும். பச்சை கலர் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக மாறணும். இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா உப்பு பிடிக்கும் இதில். இப்போ மிளகாயில் இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணலாம். கரைச்சி வச்ச புளி தண்ணி சிறிது, கொஞ்சம் சிறிதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கலருக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசி கழனி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது வந்து முதல் தண்ணியை நம்ம எடுத்துட்டு ரெண்டாவது கழனி பண்ணிடுற தண்ணியை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ ஆட் பண்ணலாம். இந்த புளி மண்டி நல்லா சும்மா டேஸ்ட்டாக இருக்காங்க. பச்சை மிளகாய் புளி மண்டி நல்லா அருமையாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் வத்தட்டும். நல்லா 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 க கொதித்து நல்லா காஞ்சி நல்லா வத்தின பிறகு நம்ம இறக்கி வச்சு சாதத்தில் வச்சு சாப்பிட்லாங்க. காலையிலே பழைய சாதத்துக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாமா? அந்த காலத்தில் இப்படி தான் தொட்டு பார்ப்பாங்க. ம் நல்லா உப்பு புளி காரம் எல்லாம் கரெக்டாக செமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா காஞ்சி நல்லா வத்தினா ரொம்ப செம சூப்பராக இருக்குங்க. நல்லா கொதிச்சு வருது. இப்போ நல்லா கொதிச்சு நல்ல மாதிரி வருது. இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தணும். வத்தினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இது.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸ்ரீ ஈஷா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்களே, உங்கள் சகோதரி என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சுவையான புளிப்பச்சை மண்டி அல்லைன்னா பச்சை மிளகாய் புளி மண்டி அப்படின்னு சொல்லலாம். பச்சை மிளகாய் புளி மண்டின்னு சொல்லலாம். இங்கே வந்து நல்லா அருமையாக ரெடி ஆகிட்டு நல்லா கரெக்டாக பக்குவமாக அப்பளமும் அப்பளமும் சாதமும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாமா? அந்த காரத்துக்கும் அந்த புளிப்புக்கும் நல்லா வெந்தயம் ஜீரகம்லாம் போட்டு எல்லாம் பொரிச்சுக்கோம்ல, செம்ம டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. சூடாக இருக்கா, செம்மையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்களே, வணக்கம்.